வணக்கம் நண்பர்களே. உலகின் மூத்த மொழி தமிழ் என்று காலம் காலமாக பெருமிதமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அந்த தாய்மொழி தமிழை தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் முறையாக சொல்லித் தருகிறார்களா என்றால் இல்லை என்றே சொல்ல தோன்றுகிறது. எப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு 4 வரி தமிழில் பிழையில்லாமல் எழுதத் தெரியவில்லை இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு. அதற்காக கூச்சமோ வெட்கமோ கூட படுவதில்லை அவர்கள். இப்படி இதை நான் சொல்லுவதால் நான் ஒன்றும் தமிழில் புலமை வாய்ந்தவன் அல்ல. என்னை விட தமிழில் எவ்வளவோ சிறப்பாக எழுதி பேசி தமிழின் வளர்ச்சிக்கு வித்திட்ட அறிஞர் பெருமக்கள் இந்த தமிழ்நாட்டில் இருந்தார்கள். சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இப்போதும் இருக்கிறார்கள். ஒரு மக்கள் பிரதிநிதியின் அலுவலகத்திற்கோ அரசு அலுவலகங்களுக்கோ அதிகாரிகளை சந்தித்து அன்றாடம் உதவி கேட்டு செல்பவர்கள் தங்கள் கோரிக்கைகளை வெளிப்படுத்தி அதற்குரிய தீர்வு பெற வேண்டுமானால் மனு அளித்தல் என்பது முக்கியம். எங்கள் அலுவலகத்திற்கும் சிலர் கோரிக்கை கடிதம் கொண்டு வருகின்றனர். பலரோ அதை கொண்டு வருவதில்லை. குறிப்பாக இளைய சமுதாயத்தினர். சரி, எழுதி கொண்டு வாருங்கள் என்றால் தமிழில் கடிதம் எழுத தெரியாது என்று சொல்லும்போது வேதனையாக இருக்கிறது. அப்படியே எழுத முயற்சித்தாலோ ஏகப்பட்ட பிழைகள், அதை கூட பொறுத்து கொள்ளலாம். ஒரு முறை ஒரு தம்பி தமிழில் எழுத வராது, அதனால் ஆங்கிலத்தில் எழுதி தரவா என்று கேட்டார். சரி என்று நானும் சொன்னேன். அவரும் எழுதி கொண்டு வந்தார். படித்ததும் தலை சுற்றி கீழே விழாதது தான் குறை. எரிச்சலும் கோபமும் ஒன்றிணைந்தது வந்தது தான் மிச்சம். தமிழில் சொல்ல வேண்டிய அனைத்தையும் இப்போது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் மெசேஜ் அனுப்புவதைப் போல தமிழை ஆங்கில எழுத்துக்களின் துணையோடு தங்கிலீஷில் எழுதியிருந்தான். என்னால் கோபித்து கொள்ள முடியவில்லை. தலையெழுத்தே என்று அந்த கடிதத்தை வாங்கி பார்த்து அவனது கோரிக்கையை உதவினேன். தமிழக அரசும் தமிழை வளர்க்க எத்தனையோ முயற்சிகளை எடுத்து வருகிறது. ஆனாலும் தமிழை எழுதவும் படிக்கவும் கூட மாணவர்களுக்கு தெரியவில்லை என்பது எத்தனை கேவலம். 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் தமிழ் மொழி பாடத்தில் மிக குறைந்த அளவு மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருந்ததும் வேதனையே. குறைந்தது பிழையின்றி எழுதவும் படிக்கவும் தெரிந்தாலே போதும். பிற மொழிகள் திணிப்பினால் தமிழ் மொழி அழியுதோ இல்லையோ, தமிழர்களால் அவர்களின் பிள்ளைகளால் அழிந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து தமிழை எப்படி காப்பாற்றப் போகிறோமோ? ஆசிரியர்களும் இதை கவனத்தில் எடுத்து செயல்படுதல் மிக மிக அவசியம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.